إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சந்திர ஓட்டத்தின் அடிப்படையில் 13, 14, 15வது தினங்களிலே மாதத்தின் நடுப்பகுதியில் நோன்பு நோற்பது சுன்னாவா? இது பற்றிய செய்திகள் நம்பகமானவையா? இவற்றை வெண்மை நாட்கள் என கூறுவது ஏன் என்று அடுத்து சிறந்த ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. சந்திரன் முழுமை பெறுகின்ற 13, 14, 15 ஆகிய நாட்கள் பூரண வெளிச்சத்தையும் இருள் அடைந்தது முதல் விடிய வரைக்கும் வெளிச்சம் கொடுக்கின்ற இந்த நாட்கள், இதன் காரணமாக வெண்மை நாட்கள் என்று இவற்றை கூறப்படும். இவற்றிலே 3 நோன்பு நோட்கும்படி நபி அவர்கள் கூறிய செய்திகள் இப்னு மாஜா உட்பட பல்வேறு நூல்களிலே நாம் காணலாம். இப்னு மாஜாவிலே 1707வது இலக்கத்தில் இருக்கின்றது. பல்வேறு அறிவிப்பாளர் வரிசைகள் காணப்பட்டாலும் அனைத்திலும் குறைபாடுகள் காணப்படுகின்றன. இவை எதுவும் சஹீஹான ஹதீஸ்கள் என்ற வரையறைக்குள் அடங்குவதில்லை. இவ்வாறான குறைபாடுள்ள பல செய்திகள் இருக்கும்போது அவற்றை நாம் ஏற்கலாம் என்ற ஒரு ஹதீஸ்கலை விதிமுறை உண்டு. ஆனால் இந்த இடத்தில் மிக முக்கியமான அதற்கான நிபந்தனையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன என்றால், சஹீஹான ஹதீஸ்கள் இது பற்றிய விடயத்தில் இருக்கும்போது பல அறிவிப்பாளர் வரிசைகளிலே வந்தாலும் கூட அவற்றோடு முரண்படுகின்ற கருத்தை தருகின்ற செய்திகளை நாம் உண்மை என ஏற்க முடியாது. இங்கே சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் இந்த இரண்டிலும் பதிவு செய்யப்பட்டு இருக்கின்ற ஹதீஸ்களிலேயே மிக உறுதியான சஹீஹான ஹதீஸ் ஆகும். மாதத்திலே 3 நாட்கள் நபி அவர்கள் நோன்பு நோட்பார்கள் என்றும், 3 நாட்கள் நோன்பு நோற்பதன் சிறப்பு பற்றியும், அதே நேரத்தில் அந்த 3 நாட்கள் எந்த நாட்களாக இருக்க வேண்டும் என்பதில் நபி அவர்கள் எந்த அக்கறையும் கொள்ளவில்லை. மாதத்தில் எந்த 3 நாட்களாக இருந்தாலும் 3 நாட்கள் நோன்பு நோற்பதே அவர்களது வழமை என்பது சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகியுள்ள ஹதீஸிலே காணப்படுகின்றது. எனவே பல அறிவிப்புகள் இருப்பது என்ற காரணத்தினால் வெண்மை நாட்களிலே நோன்பு பிடியுங்கள் என நபி அவர்களின் பெயரால் சொல்லப்படுகின்ற செய்தி சஹீஹானது என்று ஏற்க முடியாது, ஏற்பதற்கு அவசியமும் கிடையாது.
வெண்மை நாட்களில் நோன்பு பிடித்தால், 3 நாட்கள் மாதத்திலே நோன்பு பிடித்தால் வருடம் முழுவதும் நன்மை கிடைக்கும் என அந்த செய்தியிலே காணப்படுகின்றது. அதே விடயம் மாதத்திலே எந்த நாட்கள் என்பதை அக்கறை கொள்ளாமல் மாதத்தில் 3 நாட்கள் நோன்பு பிடித்தால் வருடம் முழுவதும் நன்மை கிடைக்கும் என்ற செய்தி சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் உட்பட பல்வேறு நூல்களிலே சஹீஹான ஹதீஸ்கள் இருக்கின்றன. எனவே சுருக்கம் என்னவென்றால், வெண்மை நாட்களாகிய 13, 14, 15 நோன்பு நோட்குமாறு நபி அவர்கள் ஏவிய செய்தி பலவீனமானதாகும். அதிலே மேலதிக சிறப்பு இருக்கின்றதா என்றால் அப்படி எதுவும் கிடையாது. அதே நேரத்தில் மாதத்தில் 3 நாட்கள் நோன்பு நோற்பது என்பது நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இதனை செயல்படுத்தினார்கள் என்பதை நபியின் மனைவியாகிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிக தெளிவாக கூறுகின்றார்கள். அந்த 3 நாட்களும் எந்த நாட்களிலே நோன்பு நோற்பார்கள் என கேட்டபோது எந்த நாட்கள் என்பதை அவர்கள் அலட்டிக் கொள்ள மாட்டார்கள், அது பற்றி கரிசனை செலுத்த மாட்டார்கள் என்று மிக தெளிவாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். இது பற்றிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே 13வது பாடத்தின் 36வது தலைப்பின் கீழ் காணப்படுகின்றது. வெண்மை நாட்களில் நோன்பு பிடிப்பது சிறந்தது என்ற பலவீனமான செய்தி இருக்கின்றது என்பதை காட்டுவதற்காக இமாம் புகாரி அவர்கள் வெறுமனே 13, 14, 15 நோன்பு நோற்பது என தலைப்பில் இட்டிருக்கின்றார்கள். அது பற்றிய சஹீஹான ஹதீஸ்கள் இல்லை என்பதை உணர்த்திவிட்டு சஹீஹான ஹதீஸ் 1981வது இலக்கமிட்டு பதிவு செய்கின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவிக்கின்றார்கள், மாதத்திலே 3 நோன்பு நோட்கும்படிதான் எனது மிக நெருக்கமான நண்பர், அதாவது நபி அவர்கள் எனக்கு நல்லுபதேசம் செய்தார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூறுகின்றார்கள். எனவே வெண்மை நாட்களில் நோன்பு நோற்பது பற்றிய செய்தி பலவீனமானதாகும். அதிலே கிடைக்கின்ற நன்மை மாதத்தில் எந்த நாட்களிலே 3 நாட்கள் நோன்பு நோற்றாலும் அது கிடைக்கப்பெறுகின்றது. நபி அவர்கள் நோன்பு நோட்கும் போதும் மாதத்தில் 3 நோன்பு நோற்பதைத்தான் அக்கறை கொண்டார்களே தவிர அவை வெண்மை நாட்களிலே அமைய வேண்டும் என்று நபி அவர்களும் அவ்வாறு செய்யவில்லை. எனவே வெண்மை நாட்களில் நோன்பு நோற்பது என்பது இஸ்லாமிய வழிகாட்டல் என்பதை விட்டுவிட்டு நபியை போன்று மாதத்திலே ஏதேனும் 3 நாட்கள் நீங்கள் நோன்பு நோற்றால் அல்லாஹ்வின் அருளால் உள தூய்மையோடு இதனை செய்கின்ற போது, ஒரு முஸ்லிமாக இருந்து இதனை செய்கின்ற போது வருடம் முழுவதும் நோன்பு பிடித்த நன்மை கிடைக்கும் என்பதே நபியின் வழிகாட்டலாகும்.